அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, ijma மார்க்க ஆதாரம் என்று வாதில வந்துவிட்டு ஆதாரம் வைக்கலன்னு சொன்ன பிறகு கூட அவர் ஆதாரம் வைக்கல. கடைசி வரைக்கும் ஆதாரம் வைக்கிறேன்னு தான் சொல்லிட்டு இருப்பார். ijma என்று அவர் எதை ijma என்று சொல்கிறாரோ அதுக்கு என்ன ஆதாரம்? நீங்க ijma செஞ்சீல, நீங்க Quran ஐ ijma ஆதாரம்னு எதை வச்சு சொல்றீங்க? முதல்ல நிறுவுங்க. ரெண்டாவது கேள்வியை கேள்வி, அதுக்கு நான் பதில் இருக்கு. ரொம்ப டென்ஷன் படுறதுல எல்லாம் நன்மை இல்லை. டென்ஷன் நீங்க பட்டா நாங்க அதை விட கூட பட்டுருவோம், நல்லா இருக்காது. நிதானமா கருத்துக்களை என்ன செய்யுங்க, எடுத்து வைங்க. ஆத்திரப்படுற விதமாக நீங்கள் பேசுகிறீர்களேயானால் அந்த மாதிரி எங்களுக்கு பேச தெரியும், ஆனா இது வரைக்கும் வரமாட்டேன். நிதானமா கருத்தை கருத்தாக என்ன செய்யணும், எடுத்து வைக்கணும். அதை ஒரு அறிவுரையா சொல்லிக் கொள்கிறேன். அடுத்து என்னன்னு கேட்டா, ஆதாரம் ஒரு hadhees எடுத்து வச்சாங்க. அந்த hadhees சம்பந்தம் நான் ஏன் சொல்லலை என்று கேட்டா, அதுக்கு ஒரு தடை இருக்கிறது, அந்த விவாத ஒப்பந்தத்தில் கூறப்பட்டு இருக்கிறது. இந்த லைஃபான hadhees விஷயத்துல என்ன மாதிரி நிலைப்பாடு எடுக்கிறது. அதனாலதான் நம்ம இதை லைஃபா இருந்தாலும் ஏற்றுக்கொள்வோம் என்பது அவருடைய கொள்கைங்கிறார். அவர் கொள்கையில் நின்று வாதிக்கிறதுனால அதை ஏற்றுக்கொண்டு நான் வாதிட்டு இருக்கிறேன், அவ்வளவுதான். ஏற்கனவே சொன்னாங்க, ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். ஏற்கனவே சில விஷயங்களை தவறாக லைஃபான விஷயம் சொல்லியிருப்போம், பிறகு சரின்னு தெரிய வரும், சரின்னு சொல்லிட்டு தவறுன்னு தெரிய வரும். உதாரணமா சொல்வதாக இருந்தால், இப்ப அபு ஹனீஃபா அவர்கள் வந்து நான் வாழ்க்கையில பார்த்ததிலேயே ஜாஃபிருல் ஜோஃபி என்பவனை போல ஒரு பெரும் பொய்யனை பார்க்கல அப்படிங்கிறாரு. எல்லாரும் ijma ஒரு முடிவு எடுத்து வச்சாங்க. அதுக்கு மாத்தமா உடைக்கிறதுக்கு அபு ஹனீஃபா இமாம் வந்து இந்த ஜாஃபிருல் ஜூஃபி என்பவருடைய hadhees எடுத்து போட்டு என்ன செய்யறாரு, யாரு பொய்யன், நான் வாழ்நாள்ல பார்த்ததுலயே மகா பொய்யன் அந்த ஆள் தான் சொல்லிவிட்டு அவர் hadhees ஆதாரமாக வச்சுக்கிட்டு ijma மறுக்கிறார் அபு ஹனீஃபா இமாம். இதை இப்னு ஹிப்பான் அவர்கள் இப்படி ஆச்சரியமா இருக்கிறது, உனக்கு பிரச்சனை நெருக்கடி வந்தவொடனே பொய்யெல்லாம் நல்லவன் ஆயிருவானா அப்படி சஹி இப்னு ஹிப்பான்ல அதை அவர் கேட்கவும் செய்கிறார். இது வந்து இது ஒரு நல்லவர் நினைத்து விட்டு கெட்டவர்னு கருதுறதுங்கிறது விஷயம் வேற. கெட்டவர்னு சொன்னவர் நல்லவர் ஆகுறது அஜபு தான், ஆச்சரியம். அந்த ஆச்சரியத்தை சொன்னாங்களே, அதையும் இதே மாதிரி கேளுங்க, இப்ப கேட்ட மாதிரி சரியா. இது டாபிக் அந்த தனி டாபிக்கா இருக்கனால அதுக்குள்ள போகல, அது சொல்லிக் கொடுக்குறேன். அதே மாதிரி நஜாத்தில் எழுதுனால மறுக்க மாட்டோம். நஜாத் பத்திரிகை ஓப்பனா தான் ஒளிச்சு வைக்கிற விஷயம் கிடையாது. அடுத்து வந்து உசூல் ஃபிக்கை நம்ம படிக்கல அப்படிங்கிறாங்க. உசூல் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் எழுதி வைத்துக் கொண்ட ஒரு புத்தகத்தை நான் படிக்க வேண்டிய தேவை கிடையாது. நீங்க உசூல் ஃபிக்குன்னு எழுதிக்கிற விஷயங்கள் வண்டவாளங்களாம் எடுத்து விட்டோம்னு சொன்னா ரொம்ப அசிங்கமாகிவிடும். அதனால உசூல் ஃபிக்கை நான் படிக்கலைன்னா படிக்கலைன்னு பெருமை தான் எனக்கு. வழங்குதா? விமர்சனத்திற்காக நான் சில நேரங்கள் படித்திருக்கேனே தவிர அதுல வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்க எந்த வாதமுமே இருக்காது, எந்த லாஜிக்கும் இருக்காது. உசூல் ஒரு லாஜிக்கு, ஒரு அறிவுபூர்வமான எந்த கேள்விக்குனாலும் ஆன்சர் பண்ணக்கூடிய வகையில் எழுதப்படணும் இல்லையா? அந்த அடிப்படையில் கிடையாது. அதை வந்து பதிலாக சொல்லிக் கொள்கிறேன். அடுத்து என்னன்னு கேட்டா, Quran ஐ நம்புறோம் ijma தானே அப்படிங்கிறாங்க. இவ்வளவு பெரிய இந்த இஜ்மாங்கிறத சொல்வதற்காக எவ்வளவு பெரிய ஒரு அரியா ஒரு அறியாமை நிறந்த வாதத்தை வைக்கிறாங்க. Quran ஐ நம்புகிறோம் என்று சொன்னால் அல்லாஹுடைய ரசூல் அதை Quran என்று சொன்னார்கள். முடிவு அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதுதான். அந்த செய்தியை நமக்கு sahaba க்கள் அறிவிக்கிறாங்க. அறிவிப்பாளர்கள் தான் அதிகமாக இருந்தாங்களே தவிர Quran அவங்க முடிவெடுத்தது ஆதாரமா எங்களுக்கு? அல்லாஹ்வுடைய ரசூல் அதை Quran என்று சொன்னால் ஒரு ரிவாயத், அந்த ரிவாயத்தை ஒட்டுமொத்த சமுதாயம் அடுத்த சமுதாயத்துக்கு சொல்கிறது. அப்ப ரிவாயத் ராவிகள் அதிகமாக இருக்கிறார்கள், அவ்வளவுதான். Quran தீர்மானிச்சது அவங்க தானே. அவங்க தீர்மானிக்காட்டால் நாங்கள் எடுத்துக்கொள்வோம். பத்து பேர் மட்டும்தான் சொல்லி இருந்து அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க ஆதாரம் கிடைத்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அப்ப ஒரு ரிவாயத்து அதிகமாக ஒரு இஜ்மாவா எல்லாம் கூடி கூடி தான் முடிக்கிறோமா என்று இது இஜ்மாங்கிறாங்க. அதாவது கருத்தை ஏற்றுக்கொள்வது என்பது வேற, தகவலை ஏற்றுக்கொள்வது என்பது வேற. தகவல் இதெல்லாம் தகவல் கடத்த தகவல். நான் ஒரு செய்தியை சொல்கிறேன், அதை நீங்க நூறு பேர்கிட்ட போய் எடுத்து சொல்கிறீர்கள் என்று சொன்னால் அதுல உங்களுக்கு எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. நான் சொன்ன செய்தியை எடுத்து எடுத்து சொல்லிக்கிறீங்க. அந்த மாதிரி ஆயிரம் பேர்கிட்ட போறதுனால அந்த கருத்துக்கு அவங்க சொந்தக்காரங்கள் ஆயிர மாட்டாங்க, அந்த முடிவுக்கு அவங்க சொந்தக்காரங்கள் ஆயிர மாட்டாங்க. அதனால Quran ஐ ஏற்றுக்கொள்றீங்களான்னு கேட்டா இது என்ன ஒரு வாதமா? இது அறிவுடைய ஒரு வைக்கக்கூடிய ஒரு வாதமா? நல்லா தெரிஞ்சுக்கிறங்க. அடுத்து என்ன செய்யறாங்கன்னா, நம்ம ஜக்காத்து சம்பந்தமா அவர் எடுத்துக்காட்ட நானே கூட சொல்லிடுவோம், எடுத்துலாம் நீங்க காட்ட வேண்டியதெல்லாம் கிடையாது. நாங்க எதை சொல்லி இருந்தாலும் நீங்க ஆதாரத்தை காட்டவா காட்டவான்னு பயம் காட்ட வேணாம், நானே கூட எடுத்து எடுத்து காட்டி போடுவேன். அவ்வளவுதான். ஏகத்துவம் பத்திரிகையில நம்ம எழுதியிருந்தோம், ஜக்காத்து ஒரு கொடுத்த பொருளுக்கு திருப்பி திருப்பி கொடுக்கலாமா, அதை எடுத்து அதை போய் தலைப்பாக்கி விட்டுறாது, தனி தலைப்பு இருக்குது. அதனால நீங்க ijma விட்டு காட்ட போயிடாதீங்க, ஒரு தகவலை சொல்லிக்கிறேன். அதை எழுதும் பொழுது இது சம்பந்தமா வரக்கூடிய எல்லா hadhees நாங்கள் கூடி ஆய்வு செஞ்சோம், எல்லா விதமான மாற்று கருத்துடையதை பரிசீலிச்சோம், இன்னும் கூடணும் கூடி தயாரிச்சு இதை வெளியிட்டிருக்கிறோம்னு ஒரு முன்னுரையில் எழுதியிருக்கிறோம். அது இப்படி தான் இருந்து கொண்டு இருக்கிறது. அந்த கருத்தில் எங்களுக்கு எந்த ஒரு மறுப்பும் கிடையாது. ஆனா நாங்கள்லாம் ஒன்னா சேர்ந்து எடுத்ததால் ஏற்றுக்கொள்ளுங்கடா சொன்னோமா? ஒன்னா சேர்ந்து நாங்க ஆய்வு செஞ்சு எடுத்திருக்கிறோம் என்கிற ஒரு இன்ஃபர்மேஷன், அதுதான் ஆதாரம்னு சொன்னோமா? நாங்க ஒன்னா சேர்த்து சொல்லி இருந்தும் தவறா இருந்தா ஏற்றுக்கொள்ள கூடாது. நாங்கள் ஒன்றாக சேர்ந்து முடிவெடுத்து சரியா இருந்தா தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வளவு பேர் செய்திருக்கோம், அதை கூட ஏன் சொல்றோம்னு கேட்டா இவங்களுக்குள்ள வெட்டுக்குத்து நடக்குதுன்னு ஒரு பிரச்சாரம் பண்ணாங்க. ஜக்காத்து விஷயமா பிஜே ஒரு கருத்து, மற்ற உலமாக்களுக்கு ஒரு கருத்து இருக்குது என்று சில மேடைகளில் பேசப்பட்டதற்கு தான் ஒரு கருத்துலாம் நாங்க இருக்கிறோம், ஆய்வு செஞ்சு ஒன்னா தான் இருக்கிறோம் என்று சொல்ல அவசியம் வந்ததே தவிர நீங்களாம் கூட எடுக்கலாமான்னா அதை அதை ஆதாரமா காட்டணுமா? நாங்கள் அனைவரும் சேர்ந்து எடுத்து விட்டோம், அதனால நீ கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள வேண்டும், அது ஒரு மார்க் ஆதாரம் சொன்னோமா நாங்க? இதுதான் ஆதாரமா காட்டாங்க. இஜ்மாவுக்கு உங்க ஆதாரத்தை எடுத்து போட்டு போட்டு வைப்பீங்களா? இது என்ன ஒரு கேள்வி கேட்கிறேன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அநாகரிகமா பேசியிருக்காரு, கிறுக்கன்லாம் சொல்லியிருக்காருங்கிறாரு. நான் வந்து அவர் அது மாதிரி பேச எடுத்து வைங்க, நம்ம saifuddin rashadi அநாகரிகத்தை நான் எடுத்து போட்டேன்னு வைங்க, சைக்கு அதை வச்சிருக்கிறேன். என்னென்ன மாதிரி ஒரு அன்பார்லிமெண்ட் எவ்வளவு யூஸ் பண்ணிருக்காங்கிறதுக்கு அது வந்து நிறைய வேற தலைப்பு இருக்கிறது, கூட நாளைக்கு தலைப்பு இருக்கிறது. இன்னைக்கு தலைப்புல தேவையில்லாம இருக்கிறாரு, அதனால அதை விட்டுருவோம், தேவைப்படுறதை எடுத்து போடுவோம். பீடி உதாரணம், பீடி வந்து ஒரு ஆயத்தை காட்டி இவர் சொன்னாரு, ஆயத்தை காட்டி சொன்னேன், அது எல்லாரும் சேர்ந்து கூடி எடுத்தா தப்பான்னு கேட்குறீங்க. சரி, எல்லாரும் கூடி சேர்ந்து பீடி குடிக்கலாம்னு சொல்லிவிட்டாங்க, நான் ஒரு ஆள் மட்டும் இந்த ஆயத்தை வச்சு சொல்றேன், அப்ப எதை எடுத்துக்கிறது? பீடி குடிக்கலாங்கிற ஒரு ஆயத்தை அந்த லா லா தக்துலு லா துல்குபி ஐதீக்கும் இல தகுலுக்காங்கிற ஒரு ஆயத்தை வைத்து உலா தக்துலு அம்புசக்குங்கிற ஆயத்தை வைத்து உங்களை நீங்களே கொல்லாதீர்கள் வசனத்தை வச்சு பீடி குடிக்காதீங்க நான் சொல்றேன். ஆயிரம் பேர் கூடி நின்று இல்ல இல்ல குடிக்கலாங்கிறாங்க. இப்ப எதை எடுத்துக்கிறது? ஆதாரத்தின் அடிப்படையில் உள்ளதைத்தான் எடுத்துக்கொள்ளணும். அப்ப ஒரு ஆள் சொன்ன பத்து பேர் சொன்னா ஏத்துக்கிற மாட்டீங்களா? கரெக்டா இருந்தா ஏத்துக்கிறேன்னு. ஒரு ஆள் சொன்னது கரெக்டா இருந்தா ஒரு ஆள் சொன்னதை ஏத்துக்கிறேன்னு, அதிகமான பேர் சொல்லுவது ஆய்வு ஆதாரங்களை கொண்டதா இருந்தா அதை ஏற்றுக்கொள்ளணும். முடிவு ஆதாரத்தை வச்சு தானே தவிர ஆட்களுடைய எண்ணிக்கையை வைத்து கிடையாது. இந்த அடிப்படையை கூட விளங்காம என்ன செய்யறாங்க, இதை ஒரு பீடி குடிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய கேள்வியா கேட்கறாங்க. அதோட என்ன செய்யறாங்க, பீடி பீஜ பீடி குடி ஆதாரம் இருக்குது, ஆள் இருக்கு, சாட்சி இருக்குது. எந்த சாட்சி? அந்த சாட்சியை பத்தி அழைச்சி விட்டுருமா? இப்ப நடந்த சம்பவம் வரைக்கும் சொல்ல வேண்டி வந்துடும். சாட்சினா சாட்சி தகுதியான ஆளா இருக்கணும்ல. அப்ப இந்த மாதிரி எல்லாம் இந்த போற போக்குல சொல்ற மேட்டர்லாம் இருக்க, இதெல்லாம் அந்த தலைப்புக்கு அப்பாற்பட்டது. ஒரு விஷயத்தை சொல்வதாக இருந்தா இஜ்மாவுக்கு இது ஆதாரம், அதை சொல்லுங்க. நாங்க சொன்னதுக்கு மறுப்ப சொல்லுங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரிலாம் சொல்லுவது என்ன இல்ல, சரியில்லை. அப்புறம் பாருங்க, இஜ்மாங்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொன்னார்ல, அது சொல்லுங்க. இஜ்மாவுக்கு ஒரு போட்ட விளக்கம். இஜ்மாண்டா இப்ப விவாதத்தில் ஒண்ணு பேசுறாரு பாருங்க, இஜ்மா என்னன்னு ஒரு பேச, அவர் என்னென்னலாம் பேசிருக்காருன்னு பாருங்க. சபைக்கு தகுந்தவாறு இஜ்மாவுக்கு விளக்கம். ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒருவர் கூட அது இருக்கணுமா, ஒருவர் கூட மாற்றம் இல்லாம சொல்வதுதான் உசூல் ஃபிக்ஹ்ல இஜ்மான்னு சொல்லப்பட்டிருக்குங்கிறாரு. ஆனா உசூல் ஃபிக்ஹ்ல அப்படி இல்லைன்னு இப்ப சொல்றாரு.
வழிமுறை, மிகப்பெரிய ஆதாரம் என்னவென்று சொன்னால் சமுதாயம் தொடர்ந்து அங்கீகரித்து வந்திருப்பதுதான் பெரிய ஆதாரம் சகோதரர்களே.
உசூல் ஃபிக்ஹ் யார் படிக்கிறேன்னு வழங்கி போச்சு. அது கொடுங்க, சவுண்ட வைங்க, சவுண்ட கொடுமா.
இந்த இஸ்லாமிய சமுதாயம் எதை தொடர்ந்து அங்கீகரித்து வந்திருக்கிறதோ இது பலம் பலமான ஆதாரங்கள், மிக பலமான ஆதாரம். அதைத்தான் இங்க கிதாபுகள்ல இஜ்மான்னு சொல்லுவாங்க. இஜ்மாவுக்கு நடைமுறைன்னு அர்த்தம் செஞ்சுட்டு அதை படிச்சு பேசுறது. இஜ்மா எதுக்கு சொல்றதுன்னு சொன்னா, நபி காலத்திலிருந்து இன்று வரைக்கும் இருந்த முஸ்லிம்கள் அத்தனை பேரும் அதை ஒருவர் கூட மாற்றம் செய்யாமல் அப்படியே ஃபாலோ பண்ணி வந்திருப்பாங்களே, அப்படியே ஏத்துக்கிட்டு வந்திருப்பாங்களே, இதுக்கு பேரு இஜ்மா. இது மிகப்பெரிய ஆதாரம், பலமான ஆதாரம். இந்த ஆதாரத்துக்கு புகாரியுடைய லெவலுக்கு ஆதாரம்ல ஆதாரமே இல்லை, அதை விட இது பலமான.
அப்ப இஜ்மாண்டா என்ன சொல்றாருன்னா, இப்ப கூட கூடி எடுக்கலாம்ங்கிறாரு, புதிய புதிய பிரச்சனைக்கு எடுக்கலாம்னு இப்ப சொல்றாரு. ஆனா உசுல் பிக்கில என்ன இருக்குங்கிறாரு? உசுல் பிக்கில இருக்குன்னு இப்பவும் சொன்னாரு. இதையும் உசுல் பிக்கில இருக்குன்னு தான் சொல்றாரு. நான் thowheed தல்வியை வந்து நாற்பது வருஷம் படிச்சு கொடுத்துருக்கேன்னா சொல்றேன், அதெல்லாம் தனியா வச்சிருக்கிறேன். ijma சொன்ன விளக்கத்தை பல விளக்கம் இஜ்மாவுக்கு அவர் சொன்ன பல்ட்டிகளை பாத்தீங்கன்னா, இப்ப நான் இவ்வளவு கேள்வியும் கேட்டேனே, அதெல்லாம் காரணத்தோட தான் கேட்கிறேன். இஜ்மாவும் சொல்றாரு அவர். அப்ப என்ன சொல்றாருன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தர் கூட மாற்றம் செய்ய சொல்வதுதான் இஜ்மான்னா, அப்ப ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்துருச்சு, அப்புறம் ijma? ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தர் மாற்றம் செய்யலைன்னா அதுல இருந்து ijma தேவையில்லை இருந்து வழக்குது. அதான் ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்து போச்சே, ரசூலுல்லாஹ் மார்க்கமா போச்சே. அப்ப அதுக்கு தான் நான் கேட்கிறேன், இஜ்மான்னா நீங்க என்னங்கிற அது விளக்குங்க. அது போக நான் கேட்ட கேள்விகளுக்கு நீங்க ஒழுங்கா பதில் சொல்லல. இந்த நீங்க சொன்ன இந்த இஜ்மாவை, இந்த ijma, இந்த ரெண்டு ijma, ஒண்ணு இந்த கிளிப்பிங்ல நான் சொல்லி காட்டுற ijma, இன்னும் நிறைய ijma ஒண்ணு போடுவேன். அந்த இப்ப இப்ப இந்த சபையில இப்ப ரெண்டு ijma வந்துருச்சு. இப்ப என்ன சொல்றீங்க? ஒவ்வொரு காலத்துல உம்மத்துகளா கூடி ஆய்வாளர்கள் கூடி முடிவு செய்யறது இஜ்மாங்கிறீங்க. இப்ப நம்மளா முடிவு செய்யலாங்கிறீங்க. அந்த முடிவு தான் ijmaன்னு சொன்னா, நீங்க சொன்ன இந்த இஜ்மாவு தான் எல்லாரும் இஜ்மான்னு சொல்றாங்களா? இதுக்கு மாற்றமா வேற ஒன்னை ijma என்று சொல்லி உங்களை விட பெரிய பெரிய அறிஞர்கள் சொல்லி இருப்பார்களே ஆனால் அவர்கள் காபிர்களா, வழிகேடர்களா, அல்ல சுன்ன ஜமாத்துக்கு எதிரிகளா? இதுதான் ஒட்டுமொத்த சமுதாயம் இந்த அந்த ijma என்ற கருத்தில் தான் ijma செய்திருக்கிறார்களா? இப்ப நீங்க சொன்னீங்களே இஜ்மால ijma இல்ல காட்டிருச்சே, இஜ்மால ijma கிடையாது. இந்த ஒரு ijma, இந்த ஒரு ijma, நிழல் ஒரு ijma, நிஜம் ஒரு இஜ்மாவா இருக்கிறது. அப்ப ijma என்பதிலேயே வந்து ஒரு கருத்து இல்லை. அதுதான் நான் கேட்கிறேன், எந்த இஜ்மாவை சொல்றீங்க? கேள்விகள் எவ்வளவு கேட்டிருக்கேன், அதுக்கு பதில் சொல்லாம அதுக்கும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, வாதங்களையும் வைக்க மாட்டேங்கிறீங்க. நேத்து அப்படி பேசுறேன், இன்னைக்கு இப்படி பேசுறேன், நீங்க Quran ஐ ஏத்துக்கிட்டீங்க, அதுல எழுதுனீங்க, இது இஜ்மாக்கு ஆதாரமாகுமா? அப்படியே நாங்க தப்பா எழுதினாலும் அதனால ijma நிலைநாட்டப்பட்டுருமா? நான் அன்னைக்கு எழுது தப்பு, அதுல தப்பா எழுதிட்டேன், இதுல தப்பா எழுதிட்டேன், சரி நான் ஒரு கிறுக்கு போய் தப்பா எழுதுன்னு வைங்க, அதனால ijma நிலைநாட்டப்பட்டுருமா? இஜ்மாவை இஜ்மாவை கொண்டு நிலைநாட்டுங்க, இஜ்மாவை ஆதாரம் கொடுத்து நிலைநாட்டுங்க, இஜ்மாவை வாதங்களை வச்சு நிலைநாட்டுங்க, புரூஃப்களை வச்சு நிலைநாட்டுங்க. அதனால தயவு செய்து நீங்கள் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி ஆதாரம் ஆதாரம் இல்லைங்கிறதுனால உணர்ச்சி வசப்பட்டு நீங்க வேற மாதிரி பேச வேண்டாம். உங்களுக்கு அது நல்லது இல்லை என்பதை நான் சொல்றேன். அழகா வைங்க. நான் எவ்வளவு அன்பா மெதுவா, நான் வேகமா பேசக்கூடிய ஒரு ஆளு. நானே எவ்வளவு நிதானமா மெதுவா சுலோவா ஒரு விவாதத்துல வேணாங்கிறதுக்காக வேண்டி ஏன் அப்படி கேட்டுக்கிட்டேன்னா, விவாத ஒப்பந்தத்துல முஸ்தபா சொன்னார், அதுல கலந்து கொண்டவர் சொன்னார், காரசாரமா இல்லாம.